பாருங்க, கர்த்தர் எனக்கு 2018 இந்த வாக்குத்தத்தம் தரார். இதை தரும்போது நான் ஆர்சியிலேருந்து அப்படியே ஆவிக்குரிய சபையில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அப்பப்போ சர்ச்சுக்கு போவேன். சில நாள் ரொம்ப பக்தியாக போவேன் ஆரம்பத்தில், அப்புறம் டல் அடிச்சிடும். சினிமாவுக்கு போவேன். சினிமா பார்க்குறது, சினிமா விஷயங்களை ஷேர் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் தத்துவங்கள் ஷேர் பண்ணுறது, உலகபூர்வமான வாழ்க்கை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் இப்படி தான் இருந்தேன். பாருங்க, ஒரு நியூ இயர் சர்வீஸ் 2018 வாக்குத்தத்த அட்டை எடுக்கும்போது எனக்கு வந்தது, நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். இந்த வசனம் தான். இது மட்டும்தான் அதில் இருந்துச்சு. இப்போ நம்ம வாக்குத்தத்த அட்டை நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறோம் பாருங்கள், அதில் கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் அந்த வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா முழுசாக நிறைய இருக்கும். அப்போது நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் வந்துச்சு. எனக்கு அது மட்டும் தெரியுது, நம்மளை சிறந்திருக்கும்படி செய்வார் அப்படின்ட்டு. சரிங்களா? அப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். பட் எனக்கு தெரியாது தேவன் எந்த இடத்துக்கு என்னை கொண்டு வருவார், எப்படி நான் சிறந்திருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த அதிகாரம் எங்கே இருக்குது, உபாகமம் என்ன, எங்கே இருக்குது, இந்த வசனம் எங்கே இருக்குது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், சிறந்திருக்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அப்படின்னு. பாருங்க, அந்த நான் நம்புகிறேன் 100% என் வாக்குத்தத்தத்தை நம்புகிறேன். இது எப்படி தந்தாங்க? பாஸ்டர் ஜோம் பண்ணி தந்தாரா? பாஸ்டர் எனக்குன்னு ஜோம் பண்ணி தந்தாரா? இல்லை கர்த்தர் எனக்கு தரிசனமாக தந்தாரா? இல்லை தீர்க்க தரிசனமாக தந்தாரான்னா கிடையவே கிடையாது. நான் அப்படி பெறலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தேவன் வார்த்தையை கொடுப்பார். தேவனுடைய தரிசனத்தை, தேவனுடைய தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். புரியுதுங்களா? அதை தரிசனமாக கொடுப்பார், சொப்பனத்தில் கொடுப்பார், தீர்க்க தரிசனமாக கொடுப்பார், வாக்குத்தத்தமாக கொடுப்பார், பைபிள் படிக்கும்போது சொல்வார். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அந்த தரிசனம், அந்த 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 தேவன் எப்படியெல்லாம் நடத்த போகிறாரு, தேவன் அவங்களுக்கு வச்சு குறித்து வச்சிருக்கிற மேலான திட்டத்தை நோக்கி, மேன்மையான திட்டத்தை நோக்கி நடத்துவார், தொடங்குவார் வாழ்க்கை பயணத்தை. சரிங்களா? அப்போது எனக்கு இது ஒரு வாக்குத்தத்தமாக ஒரு பெரிய சபையில் எக்கச்சக்கமான ஜனங்கள் இருக்கிறதுக்கு மத்தியில் ஊழியர்கள், உதவி ஊழியர்கள், வாலண்டியர்ஸ் கொண்டு வந்து தருவாங்க. ஒரு சின்ன டப்பு மாதிரி அதில் எடுத்துக்காங்க வாக்குத்தத்த அட்டை இந்த வருஷம் அப்படின்ட்டு. அதில் தான் ஒன்றை சூஸ் பண்ணி எடுக்கணும். அதில் தான் நான் ஒன்று சூஸ் பண்ணி எடுத்தேன். அந்த வசனம் தான் இந்த உபாகமம் 26வது அதிகாரம் 19வது வசனம். ஆமேன். ஆமாம், நான் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன் அப்படிங்கிற வார்த்தை. அந்த பாதையில் தான் தேவன் நடத்தினார். நான் ஒர்க் பண்ண மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஜெயிக்க வச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறேன். நான் வெற்றியை பார்க்கும்போது எனக்கு இந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வரும். கர்த்தர் என்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதான் நடந்துட்டுருக்கு. கர்த்தர் என்னை சக்ஸஸாக நடத்துகிறார். வேலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக. அப்போ நான் ஊழியக்காரன் ஆவேங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. என்னுடைய நோக்கம் கடன் இருக்குது, குடும்பம் இருக்குது, பிள்ளை மனைவி பிள்ளைங்க இருக்காங்க, இவங்களை நடத்தணும், ஆமாம், சொந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல வாகனங்கள் வாங்கணும், நல்லா இருக்கணும், 4 பேர் மத்தியில் நல்லா இருக்கணும், தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. வேறு லவ் மேரேஜ் பண்ணிட்டோம். ஆமாம், குடும்பத்து மத்தியில் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது, சாட்சியாக இருக்கணும், இது மட்டும்தான் நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் தேவன் என்னை குறித்து போட்டு வச்சிருக்கிற திட்டமே வேற. ஆமாம், உன் நினைவுகள் அல்ல என் நினைவுகள் அப்படின்றார் இல்லையா? அவர் என்னை குறித்து நினச்சி வச்சிருந்துருக்கிற நினைவே வேறங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். பட் ஆனால் அப்போ தெரியாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, எனக்கு அன்பானவர், இதை நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் கேட்குறீங்க இல்லையா, பார்க்குறீங்க இல்லையா, இப்போ உங்களுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் என்ன ஏதுன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், உங்கள் எதிர்காலம் சூப்பராக இருக்கும். ஆமென். கையை தட்டி. ஆமாம், உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னவா இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களால் கெஸ் பண்ண கூட முடியாது. ஆனால் ஒன்று, உங்கள் எதிர்காலம் சூப்பராக இருக்கும். அவருடைய திட்டத்தின்படி, அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய விருப்பத்தின்படி அமைந்திருக்கும். ஆமென். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அது மட்டும் கன்ஃபார்ம், சரிங்களா? இப்போ சொல்கிறேன், இப்போ நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு, நமக்கு நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்ம கெஸ் பண்ணுறோம் இல்லையா? இது மாதிரி கூட இருக்காது. இன்னும் சில வருஷங்கள் கழித்து நம்முடைய எதிர்காலமே வேற மாதிரி இருக்கும். அவர் அப்படி தான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். அவ்வளோ பெரிய இடத்துல நம்மளை கொண்டு வந்து சேர்க்கிறது அவருடைய திட்டம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு எண்ட் இருக்கு இல்லையா? ஆமாம், அது வரைக்கும் அவருக்கு தெரியும், அவர் திட்டம் போட்டு வச்சிருக்கிறார். ஆனால் நமக்கு அந்தந்த காலத்தில் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் ஆமாம் நடத்துகிற தெய்வம் நமக்கு அந்தந்த நேரத்தில் வெளிப்படுத்துவார். அதனதன் காலத்தில் நமக்கு வெளிப்படுத்தி வாக்குத்தத்தத்தை தந்து தீர்க்க தரிசனத்தை தந்து நம்மளை நடத்துவார். இப்படி அப்படின்னு நம்மளை வந்து உருவாக்கி நம்மளை அந்த அவருடைய சித்தத்தின்படி அவருடைய திட்டத்தின்படி நம்மளை வழி நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென்.